ஒருநாள் முல்லா ஒரு துணிக் கடைக்குச் சென்றார். அங்கு தலைப்பாகைகளும் விற்கப்பட்டன. தமக்கு ஒரு தலைப்பாகை வாங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன்தான் முல்லா அங்கு சென்றார். அழகான ஒரு தலைப்பாகையை தேர்ந்தெடுத்து விலை பேசினார். பிறகு தலைப்பாகையை தலையில் அணிந்து கொண்டார். அந்தக் கடையில் அழகான சால்வைகளும் விற்கப்படுவதை முல்லா கண்டார். தலைப்பாகைக்கு பதிலாக சால்வையை வாங்கிவிடலாம் என்று அவருக்கு தோன்றியது. அதனால் அவர் கடைக்காரனை பார்த்து, இந்த தலைப்பாகைக்கு பதிலாக சால்வையை வாங்கிக் கொள்கிறேன். இரண்டின் விலையும் ஒன்றாகத்தானே இருக்கிறது என்றார். உங்கள் விருப்பம் போல எதை வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார் கடைக்காரர். முல்லா தலைப்பாகையை கழற்றிக் கொடுத்துவிட்டு சால்வையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். ஐயா, நீங்கள் வாங்கிய சால்வைக்கு பணம் கொடுக்கவில்லையே என்று கடைக்காரர் கேட்டார். நான் ஏன் பணம் கொடுக்க வேண்டும்? தலைப்பாகைக்கு பதிலாகத்தானே சால்வையை வாங்கிக் கொண்டேன் என்றார் முல்லா. அப்படியானால் தலைப்பாகைக்கு பணம் கொடுங்கள் என்றார் கடைக்காரர். தலைப்பாகைக்கு ஏன் பணம் தர வேண்டும்? அதைத்தான் உங்களிடம் திருப்பிக் கொடுத்து விட்டேனே என்று கூறிவாறு கடையை விட்டு கம்பீரமாக வெளியே நடந்தார். கடைக்காரருக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அவருடைய மூளை குழம்பிவிட்டது.
அனைத்து சமீபத்திய வீடியோக்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் now notification bell அழுத்தவும். எங்கள் சமூகத்தில் சேர்ந்து கதையின் வானம் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உலகம். Thank you for வாட்சிங்.